தண்ணி வருது நைட்டு பெஞ்ச மழையில். பாருங்க, மீன் அள்ளிட்டு போகிறாரு மாமா. அல்லு அள்ளிக்கோ அள்ளிக்கோ அள்ளிக்கோ. மாமா பாருங்க, மீன் அள்ளு அள்ளு அள்ளிட்டு போகிறாரு. இங்கே பாருங்க, சரியான மழை பெஞ்சு தண்ணி போகிற தண்ணியில் மீன்கள் அப்படியே கரை புரண்டு
அங்கே ஒன்றும் இல்லைடா, இப்போதான்டா எடுத்துட்டு போகிறாங்க.
இதுதான் சின்னதாக சட்டி வச்சா
ஓடுதுங்க. கெண்டை மீனெல்லாம் துள்ளி துள்ளி குதிக்குது.
கட்டி பெரிய இதுதான் குடம்தான். இதுக்கு என்ன பண்ணுறது? புளிய புளிய கல்
மாமா வந்தார், மீன் அள்ளிட்டு போயிட்டே இருக்கிறாரு. ஏதோ பருவை குள்ளாக்கண்டை குறவெல்லாம் ஏறி ஏறி வருது.
எல்லா பெருசு
பெரிய பெரிய மீன் ஏதாவது போதா பெரியப்பா? இல்லை
இப்பெல்லாம் கேட்கியா? ஆ, நைட் நேரத்துலேயே ஒன்று ரெண்டு அங்கே
பெருசு ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன். யார் அது பெரிய மீன்லாம்?
இல்லை வெறுமீன்லாம் இருக்குது, குறை குட்டி இருக்கும்,
ஆ
உருவிக்கு கிழிச்சி அதான்
குறை குட்டி தெண்டி இருக்குது,
பறவை கெளுத்தி குள்ளாக்கண்டை பருவை தான்.
குறை தெண்டி இருக்குது.
சாயங்காலம் ஒரு நாலு அஞ்சு மணிக்கு வந்தால் அது
கல்லாடி இருக்குமா?
ஆ
கல்லாடி பக்கம் தூக்கி ஒன்று பக்கம்
ஏறது எங்க ஏறினா தான் அங்கிருந்து முடியும்.
குறவையும் இது ஏகாந்தங்க எறா குஞ்செல்லாம் இருந்தது.
ஏற மீன்
எகிட்டு
குட்டி எதுவும் இல்லை. அந்த குட்டை இருந்தது வந்துருச்சு.
நாங்கள் எங்கள் பெரியப்பா ஆடி வச்சு அப்படியே பார்க்கலாம்.
கீழே ஏறி கட்டு போனாதான் மீன் வரும்.
பறி வச்சு மீன் பிடித்தல். இந்த இதில் எப்படியோ பறி வச்சுக்கிறாருங்க இவ்வளோ வெள்ளத்தில். நேற்றே வந்து வச்சுட்டாரா பாருங்க. ஃபுல்லாக குள்ளா கண்டெல்லாம் வந்து ஏறுது. நடு தண்ணியில் ஒருத்தர் உட்காந்துக்கிட்டு நானும் மீன் பிடிப்பேன்னு சொல்லி உட்காந்துருக்காரு. இந்த மாதிரி உங்களுக்கும் மீன் பிடித்த அனுபவம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், அண்டு வீடியோவுக்கு ஹைப் பண்ணி விட்ருங்க.
காலை நான் அதை காத்துட்டு போறியா?
சரிங்களா?
ஏ தண்ணியில கால் பண்ணுவாங்க. காலைல
சரி, ஓகே, இத்துடன் லைவ் முடிவடைகிறது. நான் போயிட்டு சண்டே அதுமா வீட்டுக்கு கறி வாங்க போகிறேன். அதனால் லைவ் இத்துடன் முடிச்சு கொண்டு கிளம்ப. இல்லைனா வீட்டுக்கு போனால் அம்மா விளக்க மரம் அடிப்பாங்க. சரிங்களா? Bye bye. மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஹைப் பண்ணி விடுங்க. சரிங்களா? Bye bye.
நீங்களே எடுத்துட்டு போன.
நான் எங்க எடுத்துட்டு போனேன்?
ஆ
இது வேற கொடை கட்ட வச்சான்.
உடம்பு எங்க?